தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சுரா கைட் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
தாய்ப்பாலை விற்பனை செய்ய இந்திய உணவு பாதுகாப்பு ஆணையம் தடை விதித்துள்ளது. தாய்ப்பால் சுரக்காத தாய்மார்களின் குழந்தைகளுக்கு உதவும் வகையில் அரசு சார்பில் தாய்ப்பால் வங்கிகள் நடத்தப்படுகின்றன. இவை பெரும்பாலும் அரசு மருத்துவமனைகளிலேயே உள்ளன. இந்த சூழலில் சென்னை மாதவரத்தில் பாட்டில்களில் தாய்ப்பால் அடைத்து விற்கப்படுவதாக உணவு பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது. மாதவரம் KKR garden தெருவில் முத்தையா என்பவர் நடத்தும் லைஃப் வேக்சின் மருந்து கடையில் அதிகாரிகள் சோதனை செய்தனர். சட்டவிரோதமாக தாய்ப்பால் விற்கப்படுவது கண்டுபிடிக்கப்பட்டது. தாய்ப்பால் நிரப்பப்பட்ட 50 பாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. கடைக்கு சீல் வைக்கப்பட்டது. தாய்ப்பால் யாரிடமிருந்து எப்படி பெறப்பட்டது என்ற விவரங்கள் குறித்து கடை உரிமையாளர் முத்தையாவிடம் அதிகாரிகள் விசாரணை நடத்துகின்றனர். இதுபோன்ற வணிக நோக்கத்துடன் விற்கப்படும் தாய்ப்பால் பாட்டில்களில் அடைத்து வைப்பதால் கெட்டுப்போகும் வாய்ப்புள்ளது. அதை பச்சிளம் குழந்தைகளுக்கு தருவது ஆபத்தானது என உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் கூறினர்.